கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பிலே நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தர் உங்களுக்காக என்ன வார்த்தை கொண்டு வந்திருக்க பார்ப்போம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோன் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் அப்படின்னா என்ன? கர்த்தர் நம்மை ஒரு நாளும் மறவாதவர். அவர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நாம் அவரை அறியாததுக்கு முன்பாகவே நம்மளை தேடி வந்த தேவன். அந்த மாதிரி அவர் தேடி வந்து நம்மளை அழைத்ததினால் அவருடைய ஆசீர்வாதம், இஸ்ரவேலில் குடும்பத்தாருடைய ஆசீர்வாதம், ஆரோனுடைய குடும்பத்தாருடைய ஆசீர்வாதத்தை போல அந்த ஆபிரகாம் எப்படி அவனுடைய சன்னதியெல்லாம் தேவன் ஆசீர்வதித்தார், அந்த மாதிரி ஆசீர்வாதத்தை உங்கள் மேல் வைத்து விட்டார். ஆகையால் நீங்கள் எந்த ஒரு இதற்கும் கலங்காமல் அவர் கர்த்தர் உங்களை தினமும் தேடி வருகிறார். இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நீங்கள் நினைக்கும் பொழுது, கர்த்தர் எனக்குள் இருந்து என்னை தேடி வந்த தேவன் என்னை ஒரு நாளும் கைவிடாமல் என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தந்து என்னை ஒரு நாளும் கீழாக்காமல் மேலாக ஆக்கி என்னை உயர்த்தி வைக்கிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற வார்த்தையை நீங்கள் நினைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் வழிநடந்து செல்ல கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.